அன்பு உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிய வாழ்வியல் தத்துவங்கள் சிலவற்றை காணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நன்றி. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வந்து சேரும்போது நீ விரும்புகின்ற இன்பம் மட்டும் உன்னை வந்து சேராதா என்ன? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அற்பமாய் யாரையும் ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் நாளை அவர்களே மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும். நம் எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் நாம் எண்ணிய அனைத்தும் ஈடேறும். அனைவரும் அன்பிற்காக ஏங்குகின்றோம். ஆனால் ஏனோ அந்த அன்பை நாம் செலுத்த தவறிவிடுகின்றோம். எவர் என்ன கூறினாலும் சரி, என் நிலை வந்தாலும் தன்னிலை மாறாது இருப்பின் அதுவே உயர்நிலையை அடையும் மார்க்கமாகும். எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று நினைப்பதை விட நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பது வாழ்வை நலமாக்கும். எந்த போராட்டமும் இல்லை என்றால் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியமில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சன உண்மை. வெறுப்பை சொல்வதற்குத்தான் வார்த்தைகள் வேண்டும். ஆனால் அன்பை சொல்வதற்கு கண்களே போதுமானது. எந்த செயலானாலும் சிந்தித்து செய்யணும். ஏன்னா உங்களது ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்ற வல்லது. சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலக நினைக்காதீர்கள். அதுவே உங்கள் வாழ்வில் பெரும் தவறாக மாறவும் வாய்ப்புள்ளது. உங்களால் இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதே இறை தொண்டை விட இன்றியமையாததாகும். வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைவரிடத்திலும் பழகுவோமாயின் வேதனைகள் என்பதே நம் வாழ்வில் இருக்காது. தங்கள் ஆதரவிற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.